அளவிலான போலீசும் இராணுவமும் எதற்கு குவிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. பார்க்கும்போது மிக கோபம் தான் எங்களுக்கு வருகிறது. ஏனென்று சொன்னால், எங்கட காணியில வந்து சட்டவிரோதமாக ஒரு கட்டிடத்தை கட்டி போட்டு அதுல இருந்து அந்த சட்டவிரோத கட்டடத்தை அகற்ற சொல்லி நாங்கள் ஒரு ஜனநாயக ரீதியாக போராடி கொண்டிருக்க, அந்த ஜனநாயக ரீதியான போராட்டத்தை ஜனநாயகத்துக்கு விரோதமா வந்து நின்று இந்த போலீஸ் குவிக்கப்பட்டு எங்களை அச்சுறுத்தி இந்த வர்ற மக்களை எல்லாம் வரவிடாம கலைச்சு அவர்களை வரவிடாம செய்யறதுக்கான பல செயற்பாடுகளை முன்னெடுத்து கொண்டிருக்கு இந்த அரசும் போலீசும். உண்மையில இத உலகம் விளங்கி கொள்ளணும். என்னென்றா, எங்களுக்கு வன்முறை செய்துதான் இந்த போராட்டத்தை உடைக்கிறதுக்கான மிகப்பெரிய செயற்பாடு நடந்து கொண்டிருக்கு. பார்க்க மிக மோசமான ஒரு வன்முறை நிகழ்ந்து கொண்டிருக்கேன் என்றால் அச்சுறுத்தி கொண்டு எல்லாம் எங்களை சுத்தி நாங்கள் ஏதோ ஒரு மிகப்பெரிய வன்முறையாளர்களாக இல்லை ஒரு பயங்கரவாதிகளாக ஒரு சிங்கள மக்களுக்கு எங்களை காட்டுவதற்காக பெரிய திரிவுபடுத்தல் நடந்து கொண்டிருக்கு. நாங்கள் ஒரு சாதாரண மக்கள், எங்கட காணிக்காக வாழ்வாதார உரிமை, எங்கட நாங்கள் வாழ்றதுக்கான அந்த நிலங்களை அபகரிச்சு வச்சிருக்க இந்த இராணுவமும் போலீசும் அதை தர சொல்லித்தான் நாங்கள் முப்பது வருஷமா இந்த காணிகளை விட்டுட்டு போய் இன்றைக்கும் தொடர்ச்சியா பதினஞ்சு வருஷம் போர் முடிஞ்சு விட்டது. ஆனால் எங்கட காணியை தர்றதா அவர்கள் இல்லை, இன்னும் அபகரிச்சு கொண்டு நிற்கிறார்கள். அந்த நில அபகரிக்கு எதிராகத்தான் நாங்கள் போராடுறோம். இதை தயவு செய்து இந்த ஊடகங்கள் உலகம் முழுக்க பரப்ப வேணும். எங்கட அடிப்படை உரிமை மீ உரிமைகள் கூட தர முடியாத அளவுக்கு இந்த இராணுவமும் போலீஸும் இந்த மனநிலையும் இந்த அரசின் மனநிலையும் வெளிப்படுத்தப்பட வேணும். அத்தனை மக்களுடைய வாழ்விடங்களும் கொடுக்கப்பட்டு நாங்கள் ஒரு எங்களை நாங்கள் ஆள்றதுக்கான உரிமையை பெறறதுக்கான வழியை இந்த இடங்கள்லையாவது சரியான முறையில வெளிப்படுத்த வேணும் என்று கேட்டுக்கொள்றேன். நன்றி.
தையிட்டி பகுதியில் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் சட்டவிரோதமான முறையிலே கையகப்படுத்தப்பட்டு சட்டவிரோதமான முறையில் ஒரு விகாரை கட்டுமானம் ஒன்று தனியார் காணியிலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த விகாரை கட்டுமானத்திற்கு எந்த விதமான சட்டபூர்வமான அனுமதிகளும் பெறப்பட்டிருக்கவில்லை. இதன் காரணமாக இந்த காணி உரிமையாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த சட்டப்படி இந்த எங்களுடைய மக்களின் உரிமைகள் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். சட்டவிரோதமான முறையிலே கையகப்படுத்த அமைக்கப்பட்டிருக்கிற இந்த சட்டவிரோத கட்டிடத்தை அகற்றுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து அதனை அகற்றி தனியாருக்கு சொந்தமான காணிகளை அந்த காணி உரிமையாளர்களிடம் கையளிக்க வேண்டும் என வலியுறுத்தி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே மாதம் தொடக்கம் நாங்கள் இங்கே காணி உரிமையாளர்களோடு சேர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றோம். இன்று வரைக்கும் இந்த காணிகள் விடுவிக்கப்படவில்லை. இந்த காணிகள் விடுவிக்கப்படுகின்ற வரைக்கும் நாங்கள் இந்த மக்களோடு சேர்ந்து நாங்கள் தொடர்ந்து போராடுவோம்.
இங்கே இந்த ஜனநாயக ரீதியான போராட்டத்தை நசுக்குவதற்கு ஸ்ரீலங்கா காவல்துறை முழு அளவிலே தங்களுடைய அதிகாரத்தை பயன்.